நான்கு உலகங்களையும் கடந்து 7 பிறவி எடுக்கக்கூடிய என்ற 7 லோகத்தையும் கடந்து பிராணாயாமம் என்கின்ற அந்த பயிற்சியை திருநாமத்தை அமைத்து விட்டார் திருமூல நாயனார். அடியனுக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது, தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாது. அடியனுடைய பயணம் தமிழகத்தில் நாமக்கல் அருகில் கொல்லிமலையில் மலைக்குள் பயணித்து கொண்டிருக்கும் இந்த அடியேனை சந்திப்பதற்காக துவாரகா இருந்து ஒருவர் வந்தார். இந்தியா முழுவதிலும் ஒவ்வொருத்தராக வருவார்கள். துவாரகா என்ற இடத்தில் இருந்து ஒருவர் வந்தார். ஒரு மாதம் தங்கினார். அடியேனை அழைத்து கொண்டு துவாரகை அழைத்து கொண்டு போவார். துவாரகா எங்கே இருக்குது என்றால் ஒரிசா. கிருஷ்ணன் ஆட்சி புரிந்த இடம். திரு நாமத்தை வைத்து தான் அவர்களுக்கு புரியும். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய திருநாமம். திருமந்திரத்தில் திரு என்கின்ற வருவதும் திருநாமமும் ஒன்றுதான். அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண அந்த கிருஷ்ணன் திரு நாமத்தை சொல்கிறார். திருமூலர் சொல்றார், திரு என்பது நாமம் அல்ல, உனக்குள் இருக்கின்ற அந்த கலையை சொல்கிறார். வடித்தலும் மீட்டலும் கூடாதென்று சித்தர்கள் கூறுவார்கள். உனக்குள் அடங்கி கிடக்கின்ற அந்த வடித்தலும் என்கின்ற வாசியை சொல்கிறார். வடித்தலும் என்பது வாசிக்க சொல்கிறார். வாசிக்க வாசிக்க அந்த வாசியை திருப்பி போட்டால் என்ன வரும்? சிவனாக மாறக்கூடிய நிலை நீ மாறுவாய். வாசியை வாசிக்கவில்லை என்றால் சிவன் வெளியே போய்விடும். இந்த சரீரத்தில் சிவம் என்கின்ற அந்த ஜீவன் என்ற அந்த மூச்சு என்கின்ற அந்த காற்று என்கின்ற வெளியே போய்விட்டால் இதற்கு பெயர் என்ன? சவம். அப்போ சிவனை உனக்குள் நிலைநிறுத்திவிட்டால் நீ சிவமாக மாறுகிறாய். திருமந்திரத்திலே திருமூலர் தெல்ல தெளிவாக சொல்கிறார், வாசியை பிடித்துக்கொள், வாசியை பிடித்துக்கொள். வாசியை விட்டுவிட்டால் ஈசி உன்னை பிடித்து கொள்ளும். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்பு அவர் எழுதி வச்சிருக்கார், வாசியை விட்டுவிட்டால் ஈசி உன்னை பிடித்து கொள்ளும் அப்படின்னு சொல்றார்.